ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நல்லபடியாக எல்லாரும் நாங்கள் 4 பேரும் வந்து இந்தியா வந்து சேர்ந்தாச்சு. சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு 3 நாள் கழித்து நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாளைக்கு 2 வீடியோவுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். நான் ஊருக்கு போனோன்னா ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு. அது என்ன சர்ப்ரைஸ்ன்னு அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. அது எதுக்காக அப்படின்னா, பிரியங்காவோட கல்யாணமா, மாப்பிள்ளை நிச்சயம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அப்புறம் புது கார் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து அவங்கவுங்க இதில் வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ தான் இந்த வீடியோவில் இருக்க போது. ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேனே, நம்மளுடைய ஆசைகள் வந்து எப்போவுமே வந்து பெரிய லெவலில் இருக்கணும். அது வந்து அந்த ஆசைக்கு நம்மளால் நிறைவேற முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆசையும் இருக்கணும். ஸோ நம்ம பாடி ஏனோ தானோன்னு ஒரு ஆசை இருக்கக்கூடாது. ஸோ அதனால் எப்பவுமே ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கணும். அந்த ஆசைக்காக நம்ம வந்து அதுக்காக போராடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் அடிக்கடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். ஸோ அதற்கான ஒரு பதிவு தான் இது. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு லேண்டு வாங்கியிருக்கோம். லாஸ்ட் இயர் 2 இயர்ஸ்க்கு முன்னாடி பிளாட் வாங்கியிருந்தேன், அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ இந்த தடவை நாங்கள் லாஸ்ட் டைம் ஜனவரி வந்திருந்தோம் இல்லையா, டிசம்பர் ஜனவரி. ஸோ அந்த டைமில் நான் ஆசைப்பட்ட மாதிரி எனக்கு இது ரொம்ப நாள் ஆசை. என்ன ஒரு ஆசைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு லேண்ட் இருக்கணும். அது என்னென்னா விவசாயம் பண்ணுற மாதிரி ஒரு லேண்ட் இருக்கணும். எவ்வளோ நாள் தான் நம்மளும் வந்து யூடியூப்பை பார்த்து பார்த்து விவசாயம் ஆகணும், ஒரு நாளாவது விவசாயம் ஆகணும் அப்படிங்கிற வீடியோ எவ்வளோ நாள் தான் பார்த்துட்டு இருக்க முடியும். ஸோ அதனால் எனக்கு வந்து இந்த மரம் செடி கொடிகள்லாம் வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அந்த மாதிரி ஒரு இடம் வந்து அமைஞ்சிச்சு. அதை வாங்கிட்டு அதை வாங்கி என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற வீடியோ ஃபுல்லாக இதில் இருக்க போது. ஓகே, அந்த இடத்துக்கு போயிட்டு நான் வந்து அப்படியே அப்படியே பார்க்குறேன், சரிங்களா? இப்போ நம்ம வந்து 6 மணி ஆயிடுச்சு. நம்ம இடத்துக்கு போயிட்டு நம்ம வந்து அதை அப்படியே உங்கள்கிட்ட விவரிக்கிறேன், எப்படி வாங்கினேன், எந்த மாதிரியான சேவிங்ஸ் வந்து அதில் போட்டிருக்கேன். ஸோ இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலும் நான் வந்து சொல்கிறேன், சரிங்களா? வாங்க இப்போ போகலாம்.
மெதுவாக போ, ஸ்லோவாக போ. அது அந்த சீனரி அழகாக இருக்குன்னு எடுத்து.
இப்போ நம்ம வாங்கியிருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம புது வீட்டிலேருந்து ஒரு 15-20 நிமிஷத்தில் போகிற மாதிரி இருந்தது. இந்த இடம் அமைஞ்சதுக்கு கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் போகிற பாதை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மயில்கள் வந்து அதிகமாக இருக்கும். அப்படியே காமிச்சிட்டே போகிறேன்.
இப்போ நம்மளுடைய இடத்துக்கு வந்தாச்சு. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்லுவோம் இல்லையா, உண்மை, உழைப்பு, உயர்வு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் நம்ம வந்து உண்மையாக செயல்படணும், உழைக்கணும் எந்த ஒரு விதத்துக்குமே. ஸோ அந்த மாதிரி நானும் ஜாக்கும் ஒவ்வொரு டைமும் வரும்போதெல்லாம் நமக்கான இடம் அமைஞ்சிராதா அப்படின்னு குழந்தைங்களையும் வச்சுட்டு நாங்கள் எல்லா இடத்துக்கும் வந்து போய் இடங்கள வந்து பார்த்து பார்த்துட்டு நாங்கள் வந்து வருவோம். ஆனால் மனசுக்கு செட் ஆகாது. சில விஷயங்கள் மனசுக்கு செட் ஆகும், ரேட் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால நாங்கள் வந்து நிறைய இடங்களை பார்த்து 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 வேணான்னு சொன்னோம். ஆனால் இது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருந்துச்சு. அதை பார்த்த உடனே அந்த ஒரு முக லட்சணம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த இடம் பார்த்தோன்னே எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் ஓகே இதை வாங்கலாம்ப்பா அப்படின்னோடனே ஜாக்குக்கு வந்து என்னென்னா என்னோட ஆசை அப்படிங்கிறதுனால ஓகே வாங்கிக்கலாம் அப்படின்னாங்க. ஸோ இது வாங்குறதுக்கு மெயினான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து அமௌண்ட்டு கண்டிப்பாக வேணும். ஸோ நாங்கள் ஒவ்வொரு மாதமும் வாங்குகிற சேலரியில் ஒரு அமௌண்ட் வந்து சேவிங்ஸ்க்காக எடுத்து வச்சுருவோம். ஸோ அது இப்போன்னு இல்லை, கம்மி சேலரியில் இருக்கும்போது நாங்கள் எடுத்து வைப்போம். இப்போ எடுக்கிறப்பையும் நாங்கள் இந்த ஒவ்வொரு அமௌண்ட்டும் எடுத்து வச்சுருவோம். இது எதுக்காகனா நமக்கான ஒரு சேவிங்ஸ் வந்து ஃப்யூச்சருக்கு வேணும் வேணும்னு சொல்லி தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு மந்த்தும் எடுத்து வச்சோம். ஸோ அந்த மாதிரி இது வாங்கின அமௌண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து லோன் போட்டு தான். ஜாக் வந்து கிரெடிட் கார்டு வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, கிரெடிட்டில் லோன் வாங்க மாட்டாங்க, எந்த பர்ச்சேஸுமே எதுவும் இருக்காது. அதே மாதிரி லோனும் இன்ன வரையிலும் போய் இத்தனை வருஷம் ஆச்சு, லோன் இன்ன வரையிலும் வாங்கினதே கிடையாது. ஸோ இந்த டைம் தான் லோன் வாங்குங்க. கண்டிப்பாக நம்மளால் ஒரு இடம் வாங்கணும், ஒரு பெரிய அமௌண்ட்டு போட்டு வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு லோன் பெரிய அமௌண்ட்டு இருந்ததுன்னா அதை வந்து மாதம் மாதம் நம்ம வந்து அடைச்சிருவோம் அப்படின்றதுக்காக நம்ம வந்து வாங்கினோம். ஸோ அந்த மாதிரி அந்த லோன் போட்டு வாங்கின அமௌண்ட்டை நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வச்சுருந்தோம். ஆனால் எங்களுக்கு வந்து இடம் சரியான இடம் அமையாததுனால அப்படியே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா அது மாதம் மாதம் வட்டியும் முதலுமா கட்டிக்கிட்டு இருக்கோம், நமக்கு வந்து பீரோவில் தூங்க வச்சுட்டே இருக்குமே அந்த பணத்தை அப்படின்னு ரொம்ப வருத்தம். ஆனாலும் ஒரு மனசுக்கு ஒரு விஷயம் இருந்தது, நமக்கான இடம் கண்டிப்பாக அமையும்னு நினச்சிட்டு இருந்தோம். அந்த மாதிரி எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உண்மையான ஒரு மனுஷர் கிடைச்சாரு. என்னன்னா புரோக்கருக்காக கமிஷனுக்காக அந்த வேலை செய்யாமல் உண்மையாக எங்களுக்கு வந்து என் ஆள் என் சொந்த இடத்த அந்த வந்து காமிச்சாங்க. ஸோ அந்த இடத்துக்காரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உண்மையாக எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணாங்க, இடத்துக்கான விஷயத்த. அதே மாதிரி எங்களுக்கு வந்து அந்த இடத்த பாதுகாத்துக்கிறதுக்கு பக்கத்துலேயே எங்களுக்கு வந்து இன்னொருத்தவங்களும் ஒரு நல்ல மனுஷர் கிடைச்சாரு. ஸோ அவங்க மூலியமாக இந்த இடத்த வந்து பராமரிச்சுக்கிறாங்க. ஸோ நாங்கள் வாங்கி போட்டுட்டு போனதோட சரி, என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத அப்படியே வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஓகேவா?
நீங்களும் நம்மளுடைய கனவு தோட்டத்தை பாருங்க. நீங்கள் என்றைக்குமே என்னோட வளர்ச்சியை கண்டு என்றைக்கும் வந்து கண்டுபட்டதே கிடையாது. ஐயோ இவ இப்படி வளர்றாளே, ஐயோ இப்படி போகிறாளே, முன்னுக்கு போகிறாளே அப்படின்னு எந்த காலமும் நீங்கள் நினச்சது கிடையாது. அதனால தான் நான் ஒவ்வொரு ஒரு சின்ன நகை வாங்கினாலும் உங்களுக்கான ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் என்கிட்ட சொல்லும்போது பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் இருக்கிறப்போ எப்படி இருக்கும் அந்த ஃபீல் தான் இருக்குது, ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் அந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லுவீங்க. ஸோ அதுக்காக தான் நான் வாங்குகிற ஒவ்வொரு விஷயமும், நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்களும் ஒரு வைராக்கியமாக ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா ஒவ்வொரு ஆசையும் நீங்கள் அதை தொலைநோக்கு பார்வையோடு வச்சு அந்த ஆசையை நிறைவேற்றுங்க. இப்போ நம்மளுடைய கனவு தோட்டத்துக்கு போகலாம். இது எங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை. மரம், செடி, கொடிகள், அது மட்டும் இல்லாமல் மாமரம் இருக்கணும், தென்னை மரம் இருக்கணும், அப்புறம் மெயினாக வந்து சப்போட்டா மரம், சீத்தா மரம், நெல்லிக்காய் மரம், இது எல்லாம் இருக்கணும். எனக்கு பலா மரம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பலா பழம் இருந்ததுன்னா அப்படி சாப்பிடுவேன் நான். ஸோ அந்த மாதிரி பலா மரம் இருக்குது, எலுமிச்சம்பழ மரம். ஸோ இது எல்லாமே எங்களுக்கு வச்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே எங்களுக்கு பிடிச்சோடனே ஓகே இது நமக்கான இடம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து இது பண்ணிட்டோம். வாங்க இப்போ நம்ம தோட்டத்தை வந்து என்னென்ன மரம் வச்சுருக்கோன்றதை அப்படியே பார்க்கலாம். நாங்கள் வந்து ஜனவரி மாதம், ஏன் நீங்கள் லேட்டாக சொல்கிறீங்கன்னு ஒரு சிலர் கேட்பீங்க, அதுக்கும் நான் ஆன்சர் பண்ணிடுறேன். நாங்கள் வந்து ஜனவரி மாதம், டிசம்பர் ஜனவரி வந்தோம் இல்லையா, அப்போது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வாங்கியிருந்தோம். அந்த டிசம்பர் ஜனவரி ஃபுல்லாகவே எல்லா இடமும் பார்த்துட்டே இருந்தோம். அப்போ வந்து எங்களுக்கு சரியான செட் ஆகலை. நாங்கள் ஊருக்கு போகிற ஸ்டேஜுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 1 வீக்குக்கு முன்னாடி தான் இந்த இடத்த பார்த்தோம். ஸோ பார்த்த உடனே எங்களுக்கு பிடிச்சிருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு ஃப்ரைடே பார்க்குறோம், சாயங்காலம் ரிஜிஸ்ட்ரேஷன் பேசுகிறோம், அமௌண்ட் எல்லாம் ஃபைனல் பண்ணோம். அது எப்படின்னா வியாழக்கிழமை வந்து பார்த்துட்டு போனோம், வெள்ளிக்கிழமை ரேட்டு வந்து பேசியாச்சு. அதுக்கப்புறம் சாயங்காலமே அன்றைக்கி வெள்ளிக்கிழமை சாயங்காலமே கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உடனே நாளைக்கே ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு வந்து பார்க்குறாங்க அப்படின்னா அதுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா டக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டேட் வந்துருச்சுன்னா உடனே உடனே அடுத்தடுத்து அடுத்து நமக்கு வந்து தேதி வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் எங்களுக்கு பார்த்த உடனே இந்த இடம் வந்து பிடிச்சதுனால அடுத்த நாளே ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுட்டோம். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சதுக்கப்புறம் ஜாக் வந்து ஊருக்கு போயிட்டாங்க. அடுத்து நான் வீடியோ எடுத்து சொல்லலாம் அப்படின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா சாதனாக்கு வந்து டெலிவரி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் ஊருக்கு போயிட்டேன். ஸோ இதனால தான் நான் வந்து வீடியோவுக்கு வந்து சொல்ல முடியல, மற்றபடி சொல்லக்கூடாது அப்படின்றதுக்கு இல்லை. இப்போ நம்ம வந்து வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸாக இந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்றதுக்காக சொன்னேன். வாங்க இப்போ அப்படியே போகலாம்.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கருக்கு கொஞ்சம் கம்மி. இதில் என்னென்ன மரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து தென்னை மரம் வந்து ஃபுல்லாக வச்சுருக்கோம், இந்த தென்னை மரம். அப்புறம் வாழை மரம் வந்து இடையில இடையில வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப எனக்கு முக்கியமான ஒரு, அது ஆசைப்படுவேன், அப்படி ஆசைப்படுவேன், எனக்கு இந்த இளநீ, நொங்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி நொங்கு மரம் வந்து எனக்கு பனை மரம் கிடைச்சது, எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஒரு மரம் இருந்தாவே நம்ம குடும்பத்துக்கு தேவையான எல்லா இதுவுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து நொங்கு மரம் கிடைச்சது அவ்வளோ ஆசை, எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ நம்ம வந்து வாழை மரம் வச்சுருக்காங்க. இதுக்கு இடையில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக, ஆனால் இது ஃபுல்லாக நல்ல செம்மண், பார்க்கும்போதே அவ்வளோ ஆசையாக இருக்குது. இதில் நாங்கள் வந்து இந்த செடியெல்லாம் வச்சுட்டு போயிருந்தோம். நானும் அக்காவும் ஜனவரி மாதம் ஊருக்கு போனேன் இல்லையா, அப்போ வந்து 2 நாளைக்கு முன்னாடி நாங்கள் வந்து பொன்மலை சந்தையில் இந்த கன்று வாங்கி, கத்திரிக்காய் கன்று, மிளகாய் கன்று, அப்புறம் தக்காளி கன்று, இந்த மூணையும் வாங்கி இந்த இடத்த வந்து பறித்து அங்கனைக்கு அங்கனை வந்து நட்டு வச்சுட்டு போனோம். ஸோ இது எல்லாமே இப்போ வந்து நமக்கு வந்து காய் கொடுக்குது. வீடியோவில் வந்து ஒவ்வொரு டைம் வந்து அக்கா வந்து வந்து வீடியோ காமிக்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஐயோ எப்படா போவோம், நம்ம இடத்த போய் பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு. அந்த மாதிரி இந்த தடவை வந்த இதுக்காக தான் நாங்கள் மெயினாக வந்ததே. தக்காளி பாருங்க, இது எல்லாமே நாட்டுக்காய், நாட்டுக்கு தக்காளி தான் இது. எல்லாம் காயாக இருக்குது. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கன்று. கத்திரிக்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு வந்து எந்த மருந்தும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஏன்னா இது வந்து நம்ம வீட்டுக்காக சமைக்கிற காய்கள், அதனால் தயவு செய்து எந்த மருந்தும் போடாதீங்க. முடிஞ்சால் பூச்சி இருந்துச்சு அப்படின்னா சாம்பலை மட்டும் தெளித்து விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி பூச்சி இருக்கிறப்ப சாம்பலை மட்டும் தெளித்து விடுறாங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டுங்க, ரொம்ப நல்லது இது. இது பாருங்க சப்போட்டா மரம். நம்மளுடைய என்னென்ன மரங்கள் இருக்குன்றதையும் காமிக்கிறேன். சப்போட்டா, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் பாருங்கள். நான் வந்து வரமிளகாக்காக விட்டுட்டேன். இது எல்லாமே நாங்கள் வந்து நானும் அக்காவும் வச்சுட்டு போனது. ஆசையாக இருக்குது, நம்ம வச்ச செடி கொடிகள் நமக்காக காய்ச்சி குலுங்குது அப்படிங்கிறப்போ அவ்வளோ ஆசையாக இருக்குது. கத்திரிக்காய் வந்து நேற்று தான் வந்து பறித்ததுனால நமக்கு வந்து காய் இல்லை, இல்லைன்னா காட்டியிருப்பேன். இது எல்லாமே வந்து நம்ம வந்து வரமிளகாவுக்கு டைரெக்டாக விடலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. இந்த சைடு ஃபுல்லாக வந்து பச்சை மிளகா, அந்த சைடு கத்திரிக்காய், தக்காளி வந்து அந்த சைடெல்லாம் வச்சோம். ஆனால் அந்த சைடு எல்லாமே வந்து இதாயிடுச்சு.
அப்புறம் இதுவும் வந்து சப்போட்டா கன்று தான். ஸோ நம்ம வந்து மனசு தூய்மையாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நினைக்கிற விஷயங்களும் ரொம்ப சீக்கிரம் நடக்கும். அதனால் நீங்களும் ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயம் நடக்கணும்னு நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யா மரம், கொய்யா கன்று. அப்புறம் இது எல்லாமே வெண்டைக்காய் செடி. வெண்டைக்காய் வந்து டெய்லியும் வந்து 2 நாளைக்கு ஒருக்கா பறிச்சுட்டே இருக்கணும். பறித்தாதான் இது வந்து காயாமல் முத்தாமல் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியும்லாம் வந்து வர முடியாது இல்லையா? ஏன்னா நம்ம இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் தான் வந்து இது அமைஞ்சிருக்கு, புது வீட்டுக்கு பக்கத்தில். அதனால் அக்காவாலெல்லாம் ரொம்ப தூரத்துலேருந்து வர முடியாதனால இது அப்படியே விட்டாச்சு நமக்கு. இது பாருங்கள் மாமரம், இமாம் பசந்து. அப்புறம் நுங்கு மரம் பாருங்களேன், எவ்வளோ ஆசையாக இருக்குது, எப்படா பறித்து சாப்பிடுவோன்னு இருக்கு. அப்புறம் முருங்கை மரம், தென்னை மரம். இது அப்படியே போவோம். இது வந்து 1 ஏக்கருக்கு கொஞ்சம் கம்மி. இது வந்து சப்போட்டா கன்று. அப்புறம் அந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பலாக்கன்று இருக்குது. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் எல்லா சைடுமே வந்து தண்ணி போர் போட்டு இவங்க வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே அப்படியே சின்ன கண்ணாக இருந்தது. இப்போ நாங்கள் வந்து ஜனவரியில் வாங்கும்போது. இப்போ வாழை மரம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகிடுச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஜாக் வந்து நாங்கள் ஊர்லேருந்து இதை வாங்கிட்டு வந்திருந்தோம். இது வந்து என்னென்னா களை எடுக்கிறதுக்காக ஜாக் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. கீழே வைங்கப்பா, நல்லா கீழே வைங்க, நல்லா கீழே வைங்கப்பா. இது வந்து பார்த்திங்கன்னா பவர் விட. இது எதுக்காகனா நம்ம வந்து செடிங்களுக்கு இடையில இருக்கிற களையெல்லாம் எடுக்கிறதுக்காக. இப்போ கொஞ்ச நாளாகவே நாங்கள் வந்து இந்த விவசாயம் சம்மந்தமான வீடியோ தான் வந்து நிறைய இது வந்து சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அந்த மாதிரி இதை வாங்கிட்டு போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால் ஜாக் வந்து வாங்கியிருக்காங்க. இதில் வந்து நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். ஏன்னா வந்து ஆள் இல்லாமல் நம்ம ரொம்ப சிரமப்படுவோம், களையும் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி இதில் என்னென்ன இருக்குது, எங்கே வாங்கினேன்றதையும் நான் வந்து சொல்லிடுறேன். அப்பா இது எங்கே வாங்கினோம் நம்ம?
இது வந்து டிராகன் மார்ட்டில் வந்து வாங்கினோம். அந்த கடையில் தான் இருந்துச்சு. இது வந்து எப்படின்னா நம்ம வந்து உள்ளே கூட இது பண்ணிக்கலாம், ஹைட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 2 பேட்ரி வருது, ரீசார்ஜபிள் பேட்ரி. அதுக்கப்புறம் ஒரு 2 பிளேடு, இந்த மாதிரி 2 பிளேடு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கிரைண்ட் கட் பண்ணுற மாதிரி ஒரு இது. அதுக்கப்புறம் டூல் கிட்டு, டூல் கிட்டில் அலன் கீ இந்த இதெல்லாம் வருது. ஒரு சார்ஜர்.
இதான் வந்து பேட்ரி. இது வந்து
ஒரு 2 பேட்ரி வந்து, ஒரு பேட்ரி நான் போட்டேன் ஆல்ரெடி.
இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி பிளேடை வந்து போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி களையெல்லாம் எடுக்கிறப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
இது மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதை ம் ம்
தலையை ஹெட்டை வந்து மேலேயும் கீழேயும் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து பண்ணுங்கப்போ. நான் அந்த கார்னரில் இருக்கேன்.
இங்கே எடுத்துட்டேன்.
இது வந்து ஒரு ஆளாகவே நம்ம வந்து இந்த களையெல்லாம் நின்றுட்டே எடுத்துகிட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு ஷெட்டு இருக்குது நமக்கு. இந்த ஷெட்டில் வந்து பார்த்திங்கன்னா மோட்டரோட இதெல்லாம் இருக்குது. அப்புறம் மெயினாக வந்து பூச்செடியெலாம் வைக்கணும்னு ஒரு ஆசை, அதுவுமே அந்த இடத்துக்காரவங்க வந்து வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து நல்ல மனுஷராக தான் எங்களுக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்து கிடச்சிருந்தது. இந்த இடத்துல மெயினான ஒரு மரம் வந்து சொல்லியாகணும், இந்த பாதாங்க மரம். இந்த பாதாங்க மரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்ல நிழல் கொடுக்கும். நம்ம வந்து ஒரு காரே வைக்கிறோம் அப்படின்னாலும் நல்ல ஒரு நிழல் இருக்கும். ஏன்னா எங்கள் இப்போ புது வீட்டில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நாங்கள் நினச்சது வச்சுருக்காங்க. நிஜமாக சொல்கிறேங்க, நான் என்னென்ன மரம் இருக்கணும்னு நினச்சேனோ அது எல்லாமே அத்தனையுமே இருக்குது. பலா மரம், மாமரம், கொய்யா மரம், நெல்லிக்காய் மரம், அப்புறம் சப்போட்டா மரம், சீத்தா மரம், எல்லா மரங்களுமே இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப ஒரு மன நிறைவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த இடம் வாங்குறப்போ எங்களுக்கு அவ்வளோ நிறைவாக இருந்துச்சு. ஸோ எங்களை வந்து நல்ல ஒரு ப்ளெஸ் பண்ணுங்கள், நீங்கள் இன்னும் நல்லா மேலும் மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி ப்ளெஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சைடு வந்து பார்ப்போம். இது வந்து நல்ல ஒரு லென்த்தான இடம். ஒரு ஏக்கருக்கு கொஞ்சம் கம்மின்னு சொன்னேன் இல்லையா, நல்லா லென்த்தாக இருக்கும். இதில் வந்து ஒரு ஷெட்டு வந்து எங்களுக்கு இருக்குது. இந்த ஷெட்டு வந்து பார்த்திங்கன்னா சும்மா சின்னதாக ஒரு ஆஸ்பரா சீட்டு வந்து போட்டு வச்சுருக்குறாங்க. இது நம்ம வந்து கொஞ்சம் மோட்ரு தேவையான திங்ஸ் எல்லாம் இதில் வந்து வச்சுக்கலான்ட்டு இருக்காங்க, வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து பாருங்களேன், மண் வந்து அவ்வளோ சிகப்பாக இருக்கும் இந்த மண். நாங்கள் வரப்போ ரொம்ப சின்னதாக இருந்துச்சு எல்லா கண்ணும், இப்போ கொஞ்சம் பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க தார் விட்டுருக்கு.
தேன் கொசு எல்லாம் போகுது. தேன் எடுத்துட்டு தேன் கொசு இதாகுது. இதுவும் மொந்தந்தார் போல இருக்கு, என்னன்னு தெரில. இங்க பாருங்க, எப்போ எவ்வளோ பெரிய தேனி பாரு பாப்பா. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய தேனி, ராணி தேனி போலப்பா. ஏ அப்பா, பிடிச்சிச்சுன்னா அவ்வளோதான் போல. அப்புறம் வாழை மரத்தில் எல்லா மரமும் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்களேன், ஒவ்வொரு மரமும் எவ்வளோ நல்லா. இதை ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்குது. எங்களுக்கு வந்து இன்னும் சொல்லப்போனால், ரொம்ப சிம்பிளாக சொல்லப்போனால், எனக்கும் ஜாக்குக்கும் வந்து இப்போ எங்களுக்கு வந்து அங்கே துபாயே பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் இப்போ தான் ஜனவரிக்கு போனோம். திரும்ப ஜனவரிலேருந்து மார்ச் 1.5 மாதம் தான் இருந்திருக்கோம். 1.5 மாதத்துல திரும்ப டிக்கெட் போட்டு வந்திருக்கோன்னா பாருங்கள், எங்களுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது இந்த விவசாயம் பண்ணணும் அப்படின்னு. அப்புறம் மெயினாக வந்து முருங்கைக்கீரை இருக்குது. முருங்கைக்கீரை. அப்புறம் அங்கே ஒரு தார் பாருங்க. இப்போ அந்த தார் காட்டுங்க, அது வந்து பூவந்தார் போல. இதெல்லாம் வரிசையாக இருக்கு. அப்புறம் இந்த இதுலையும் பாருங்க, இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்திருக்கப்போ அப்படியே சுத்தமாக சாஞ்சிருச்சு. இந்த பெரிய மரம் அப்படியே சுத்தமாக சாஞ்சிருச்சு. எங்கள் நடுவண்ணை வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை அணைச்சி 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 அப்படியே கொஞ்சம் சாயாமல் வச்சுருந்தாப்புல. ஆனாலும் எங்களுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு இந்த மரம் சாஞ்சிரும்னு. ஆனால் இதோட எத்தனை கன்று சுற்றியில் வந்திருக்கு, ரெண்டாவது கண்ணும் வந்து போட்டுருச்சு. அதுக்கப்புறம் இது என்னோட ஃபேவரட் பலா மரம். எனக்கு பலானா அவ்வளோ பிடிக்கும். இன்னும் 2 மரம் வாங்கி வைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு மரம் டேஸ்ட் இல்லாட்டினாலும் அடுத்த மரம் டேஸ்ட் இருக்கணும். அதனால் இப்போ தான் வந்திருக்கோம். ஸோ நர்சரி, நல்ல நர்சரியாக கிடச்சிது அப்படின்னா போய் பார்த்து வாங்கி வைக்கணும். மாமரம் வைக்கணும், அதுக்கப்புறம் வந்து பலாமரமும் வைக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்களா அவ்வளோ ஆசையாக இருக்குது பாருங்களேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப்பு ஒவ்வொரு கார்னர்லேயும் வந்து பைப்பு போட்டிருக்காங்க. இப்போ நமக்கு வந்து மோட்ரு போட்டு எல்லா இடமும் வரும் அப்படின்னா இது முடிஞ்சோன்னா அடுத்த இடம், இது முடிஞ்சோன்னா அடுத்த இடம். தண்ணி போட்டோன்னா நான் அதையும் காமிக்கிறேன். தண்ணியை திறந்து விட்டோன்னே. இப்போ வெயில் சீசன்றதுனால கொஞ்சம் வந்து தண்ணி வந்து கம்மியாக கிடைக்குது. இந்த சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மரம், தென்னை மரம் வச்சுருக்காங்க. அப்புறம் ஒரு 10 12 மரம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருந்துச்சு. நான் அதை ஃபோட்டோவை காமிக்கிறேன். இப்போ நான் எடுக்க சொல்லிட்டேன். ஏன்னா ரொம்பவும் தென்னை மரமாகவே வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு தோப்பு மாதிரி போயிடும். இது வந்து நம்ம வந்து நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரீமாக பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். எப்படின்னா பின்னாடி வந்து கொஞ்சம் இடம் விட்டு அதுக்கு வந்து ஒரு அது என்ன வீடு சொல்லுவாங்க, சென்டரில் ஒரு வீடு சொல்லுவோமே, ஏன்னா பண்ணை வீடு மாதிரி. பண்ணை வீடு மாதிரி மாடியெல்லாம் கட்டாமல் ஓட்டு வீடு போட்டு நல்லா அழகாக மண்ணில் வச்சு வீடு கட்டணும் அப்படின்னு ஆசை. ஏன்னா நல்ல ஒரு கூலிங்காக இருக்கும். அதுக்காக இந்த இடம் வந்து அப்படி சும்மா விட்டு வச்சுருக்கோம். மற்ற இடம்லாம் வந்து செடி வச்சுருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய சாத்துக்குடி இருக்கும் இல்லையா, எலுமிச்சம்பழம் மாதிரி பெருசாக இருக்கும் அது. அப்புறம் இது வந்து மாமரம். இது வந்து மாமரம். இந்த சைடு வந்து கொஞ்சம் கரலையாக இருக்கிறதுனால மரம் வந்து அவ்வளோவா எழுந்திரிக்கல. இந்த ஒரு மரம் காஞ்சி போச்சு. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய கனவு தோட்டம். இதுதான் நம்மளுடைய கனவு தோட்டம். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நம்மளுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்லேருந்து அந்த கார்னர் வரைக்கும் நம்மளுடைய இடம். இது வந்து 1 ஏக்கருக்கும் கொஞ்சம் கம்மி. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லா மரமும் இருக்குது. இன்னும் இதை எப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் எனக்கு இன்னொரு விஷயமும் சொல்லணும். இப்போ தென்னை மரம் வச்சுருக்குறோம். நீங்கள் வந்து தேக்கு எதுவும் வச்சுருந்தீங்க அப்படின்னா, தேக்கு வச்சா தென்னை மரத்துக்கு இடையில தேக்கு வச்சா வளருமா, தென்னை மரம் காய்க்குமா அப்படிங்கிறதையும் எனக்கு வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா எனக்கு அந்த கமெண்ட்டும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எனக்கு இன்னொரு ஆசையும் இருக்குது, பாக்கு மரம் வைக்கணும்னு ஆசை. பாக்கு மரம், அதுக்கப்புறம் வந்து மாமரம் வைக்கணும். இன்னும் ஒரு 4-5 மரம் மாமரம் வைக்கணும்னு ஒரு ஆசை. என்னென்னா நாட்டு வெரைட்டியாக வைக்கணும். சும்மா இந்த ரொம்ப குட்டை கண்ணாக வைக்காமல் நமக்கு எப்போவுமே ஈல்டு கொடுக்குற மாதிரி ஒரு நாட்டு மரம் வைக்கணும்னு ஆசை. அந்த மாதிரி எந்த மாமரம் வச்சா நல்லது. அப்புறம் எனக்கு வந்து இது இடையில வந்து தேக்கு வச்சா நல்லா வளருமா அப்படிங்கிறதையும் எனக்கு வந்து கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். நான் அதன்படி நான் வந்து எடுத்துக்கிறேன். ஓகே, இந்த இதோட நான் வந்து இது பண்ணிக்கிறேன். அப்புறம் இந்த சைடு வந்து பாருங்களேன், மெயினாக வந்து மண் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, எனக்கு செம்மண் அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. இப்படி பார்த்தோன்னே நிறைய இடங்கள்லாம் பார்க்கும்போது நம்மளை வந்து அந்த கமிஷனுக்காக இந்த புரோக்கர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது, இதை வாங்கினோம்னா ஃப்யூச்சரில் பயங்கரமாக உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படி இப்படின்னு நம்ம தலையில் மிளகா அரைக்கிறதுக்கே பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு 2-3 இடம், மெயினாக சொல்லப்போனால் ஒரு 2 இடத்த வாங்குற மாதிரி இருந்து நிஜமாக சொல்கிறேங்க, கடவுள் இருக்கார் குமார் அப்படிங்கிற மாதிரி எங்களை வந்து அந்த படுகுழியிலேருந்து தள்ளி விட்டார். இல்லைன்னா நாங்கள் வந்து 80 லட்சத்துக்கு 2 இடத்துக்கு மாட்டியிருப்போம். ஸோ கடவுள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஜஸ்ட்டு நாங்கள் வந்து போய் இடம் பார்க்கலான்ட்டு போகிறப்ப ஒரு அக்கா மாடு மேய்ச்சிட்டு மேலே ஏறினாங்க. அவங்கள்ட்ட இங்கே மாதிரி இடம் இருக்கான்னு கேட்டோன்னே அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி என்னோடய தம்பி தான் பார்க்குறாங்கன்னு. ஸோ அவங்களுமே நல்ல ஒரு தூய மனசோட புரோக்கருக்காக நான் அவங்கள்ட்ட டீட்டெயிலாக சொன்னேன், அண்ணா இந்த மாதிரி நீங்கள் கமிஷனுக்காக எதுவும் எங்களுக்கு வந்து படுகொலியில் தள்ளி விட்டுறாதீங்க. ஒரு ஃபேமிலியில் உங்களை அண்ணான்னு நான் கூப்பிட்டேன் அப்படின்னா எங்களுக்கு இந்த இடம் நல்லபடியாக இருக்கணும், நீங்கள் வந்து கமிஷனுக்காக எங்களை படுகொலியில் தள்ளிடாதீங்கண்ணா அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொன்னேன். அவங்க வந்து இல்லைம்மா உங்களை வந்து நேரடியாக நான் கூட்டிகிட்டு போகிறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இடத்துக்கார்ட்ட பேசுங்கன்னாங்க. அதே மாதிரி இந்த இடம் பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சு, இடத்துக்கார்ட்ட டைரெக்டாக பேசி விட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப வாங்குறவங்க நம்ம, விற்கிறவங்க அவங்க. அப்போ நம்ம நேரடியாக நம்ம வந்து தொடர்பு இருக்கிறப்போ எந்த ஒரு வில்லங்கமும் இல்லாமல் நம்ம வந்து பார்த்து வாங்கலாம். ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு வந்து இந்த இடம் அமைஞ்சது ஒரு கடவுளோட அமைப்புன்னு தான் சொல்லணும். அப்புறம் இந்த மரம் பாருங்கள், இந்த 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 இதுலேயே வந்து தோட்டத்துலேயே வந்து ஹெட்டுன்னு தான் சொல்லணும் நம்ம தலைவர் இவர். இது வந்து நல்லா இப்போ பூ விட்டுருக்கு, பிஞ்சும் வந்து வந்துருச்சு. எப்படியும் ஜூலை ஆகஸ்டில் வரும்போது இதை வந்து பறிக்கலாம். பறிச்சுட்டு அந்த வீடியோவும் நான் வந்து போடுறேன். அப்புறம் இந்த தோட்டத்தில் வேறு எந்த மரம் வச்சா நல்லது, எந்த செடிகுழி வந்து வேணான்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நமக்கு வந்து ரெகுலராக பார்க்குறதுக்கு வந்து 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 காய்களை வந்து எடுத்துகிட்டு போகணும். நம்ம ஊரில் வந்து துபாயிலலாம் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காலாம் வந்து அப்படியே பச்சை பசேர்னு கிடைக்கிறது பெரிய அதிசயமாக இருக்கும். ரெண்டாவது ரேட்டும் ஜாஸ்தியாக இருக்கும். இங்கே வெண்டைக்காய் வச்சு பார்த்திங்கன்னா அவ்வளோ வெண்டைக்காவும் முத்தி போயிடுச்சு. ஏன்னா பறிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அங்கே பக்கத்தில் அண்ணா வந்து பார்க்குறாங்க, அவங்க வீட்லேயும் தோட்டம் போட்டிருக்கிறதுனால அவங்களாலையும் பறித்து பறித்து இது பண்ண முடியல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக போகுது. அதனால் இந்த மாதிரி இந்த செடிகுழி வேணாமல் மற்ற மரங்கள்லாம் நம்ம வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிருக்கோம். இதுக்கு இடையில வேறு என்ன மரங்கள் வச்சா நல்லது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். சவுக்கு வைக்கலாமா, இல்லை செம்மரம் வைக்கலாமா, இல்லை தேக்கு வைக்கலாமா அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ இதை விட நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவாக நம்ம வந்து பார்ப்போம், சரிங்களா? பாய்.